திருச்சிற்றம்பலம். தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் கிபி ஏழாம் நூற்றாண்டு என்பது முத்தமிழும் வளர்வதற்கு காரணமாக இருந்த திருஞானசம்பந்தர் திருநாவுக்கரசருடைய காலம். ஆம், திருஞானசம்பந்தர் தமிழாகரர் என்று போற்றப்பட்டவர். இன்னிசையால் நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பி வந்த நாயன்மார்களில் முதன்மையானவர் ஞானசம்பந்தர். அவர் திருமறைக்காட்டிலிருந்து தன்னுடைய யாத்திரையை தொடங்கி திரு உசாவுத்தானம், திருக்கடிக்குளம், திரு இடும்பாவனம் போன்ற தலங்களையெல்லாம் தரிசனம் செய்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிரான்மலையை வழிபட்டு மதுரைக்கு வருகின்றார். மதுரைக்கு வரும் வழியிலேயே அதிகாலை நேரத்திலே பாட வேண்டிய பண்ணான புறநீர்மை பண்ணிலே ஞானசம்பந்தர் மதுரையிலே சைவ சமயத்தை நிலைநாட்டுவதற்கு யாரெல்லாம் உதவி புரிகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு மங்கையர்க்கரசி வளவர்கோன்பாவை என்று பதிகம் பாடி வழிபடுகின்றார். மனிதர்களை தனக்கு முன்னே இருந்த நாயன்மார்களை பாடிய ஞானசம்பந்தர் தன்னுடைய சமகாலத்தில் வாழ்ந்த மங்கையர்க்கரசியாரையும் மந்திரி குலச்சிறை நாயனாரையும் இந்த பாட்டிலே வைக்கின்றார். அதாவது பதினோரு பாடல் கொண்டது ஒரு பதிகம். அதில் ஒன்று, மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது பாடல்களே மங்கையர்க்கரசியாரை பற்றியும், ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து பாடல்களில் குலச்சிறை நாயனாரை பற்றியும் சிறப்பித்து சொல்லுவார் நம்முடைய ஞானசம்பந்த பெருந்தகையார். அற்புதமான இந்த பதிகம் மதுரையினுடைய எல்லையிலே பாடப்பட்டது. அதிகாலை நேரத்திலே விடிவதற்கு முன்னே பாட வேண்டிய பண்ணான புறநீர்மை பண்ணிலே அருளி செய்யப்பட்டது. திருச்சிற்றம்பலம். மங்கையர்க்கரசி வளவர் கோன்பாவை வரிவளை கைமட மானியி பங்கையர் செல்வி பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ புங்கழல் ஊருவன் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர் கண்ணி தன்னொடுமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே.
அங்கையர் கண்ணீ தன்னோடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே இதுவே இதுவே. வெற்றவே அடியார் அடிமிசை வீழும் விருப்பினன் வெள்ளை நீர் அணியும் கொற்றவன் தனக்கு மந்திரியாய குலச்சிறை குலாவி நின்று ஏத்தோ பொற்றை வழ்விடைய உம்பரார் தலைவர் உலகினில் இயற்கையை ஒழிந்துட்டு அற்றவர் கற்ற சிவனுரைகின்ற ஆலவாயாவதும் இதுவே இதுவே இதுவே. நலமிலராக நலமதுண்டாக நாடவர் நாடறி கின்ற குளமிலராக குளமதுண்டாக தவம் பணி குலச்சிறை பரவும் கலைமலி கரதல் மூவிலை வேலல் கரியுரி மூடிய கண்டல் அலைமலி பூனல் சேர் சடைமுடியள்ளல் ஆலவாயாவதும் இதுவே இதுவே ஏ இதுவே. முத்தின் தாழ்வடமோ சந்தன குழம்போ முத்தின் தாழ்வடமோ சந்தன குழம்போ நீரும் தன் மார்பினில் மூயங்க பத்தியார்கின்ற பாண்டிமாதேவி பாங்கொடு பணி செய்ய நின்ற சுத்தமார் பளிங்கில் பெருமலையுடனே சுடர் மரகதம் அடுத்தார் போல் அத்தனார் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாய் யாவதோ இதுவேயே ஆலவாய் யாவதோ இதுவே இதுவே. பண்ணலம் புணரும் பாண்டிமாதேவி குலச்சிறை எனும் இவர் பணியும் அன்னலம் பேருசீர் ஆலவாயீசன் திருவடியாங்கவை போற்றி கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாட வல்லவரிமையோர் ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே. இன்னலம் பாட வல்லவரிமையோர் ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே இனிதே இனிதே. திருச்சிற்றம்பலம்.